Yer Munaikku Ner இங்கு எதுவுமே இல்லை. உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம். யானை கட்டி போரடித்தது அந்த காலம். விளைநிலங்கள் பிளாட்டுகளாக மாறி வருவது இந்த காலம். ஆனாலும் இன்னும் vivasayam உயிர் பெற்று வருவது மகிழ்ச்சியான செய்தி. தென்மேற்கு பருவமழை வாரி வழங்க பருவத்தே பயிர் செய் என்பதை குறிக்கோளாக கொண்டு களத்தில் இந்த விவசாயி. Yer Munaikku Ner எதுவுமே இல்லை. ஆம், எதுவுமே இல்லை. அரிசி உணவிற்காக பிற நாடுகளை கையேந்த வேண்டிய நிலையை தவிர்த்திடுவோம். விவசாயத்தை ஊக்குவிப்போம்.
என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஆ, ஆ, Yer Munaikku Ner இங்கே எதுவுமில்லே, என்றும் நம்ம வாழ்விலே பஞ்சமே இல்லை. ஏர்.